Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். தனுசு ராசிக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு வந்து அருமையான கிரகநிலைகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்துல திக்பலத்துக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுனால புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை பார்க்குற ஒரு அமைப்பு, 9ஆம் இடத்தில் ஒரு சுபகிரகம், இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து பெரிய அளவில் இருக்குது. முக்கியமாக வந்து இடம் சம்மந்தப்பட்ட தகராறு விஷயங்கள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி மளிகை கடை சம்மந்தமாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சரியாகும். அதாவது மளிகை கடை ஆல்ரெடி வச்சுருக்கவங்க லாபம் அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். மளிகை கடைன்னா எல்லாமே ப்ரொவிஷன்ஸு, சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து இராணுவம் மிலிட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப லக்கடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் மிகுந்த அளவில் நல்லா வலுவாக இருக்குது. செவ்வாய் பகவான் அப்படின்ற ஒருத்தர் போதும் இந்த மாதம் புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்கு நல்லது பண்ணுறதுக்கு. செவ்வாயும் 9ஆம் இடத்துல சுக்கிரனும், அதே மாதிரி 10ஆம் இடத்துல 9, 10, 11 இந்த 3 இடங்களும் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது என்னென்ன வீடுகள் வந்து முழு நன்மைகளை தரக்கூடிய இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு அந்த ராசி முதல்ல அந்த ராசி வந்து குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு சிறப்பு. அடுத்து 5ஆம் இடத்துல வந்து 5ஆம் அதிபதி பார்த்து நன்மை செய்யக்கூடியது ஒரு சிறப்பு. அந்த 5ஆம் அதிபதிக்கு குரு பார்வை அதுவும் ஒரு சிறப்பு. 9ஆம் இடத்துல ஒரு சுபகிரகம் சுக்கிர பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பு. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல திக்பலமாக இருக்கிறாரு. 10ஆம் அதிபதியோடு சேர்ந்து உச்ச புதனோடு சேர்ந்து இருக்கிறாருன்றது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. 11ல் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. அவர் வந்து 5ஆம் அதிபதி, அவர் குரு பார்வையில் இருக்கிறது ஒரு சிறப்பு. ஸோ இவ்வளோ சிறப்புகள் நிறைந்த புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பண வரவுக்கு தொல்லை இருக்காது. முக்கியமாக பண வரவுக்கு தொல்லை இருக்காது. கடன் பிரச்சனைகளுக்கும் ஈஸியாக தீந்துடும். ஓகேங்களா? பெரிய அளவில் ஒன்றும் தொந்தரவுகள் இருக்காது, உங்களுக்கு ஈஸியாக முடிக்க முடியும். ப்ளஸ் வந்து நோயினால் அவதி உற்றவர்கள் அந்த தனுசு ராசிக்காரங்க வந்து ஏதோ ஒரு விமோச்சனம் அப்படின்றது புரட்டாசி மாதம் உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ் வந்து எடுத்துக்காதீங்க. அது ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். ஏன்னா புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கேன், பெருமாள் வழிபாடு நிறைய பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். அப்போ சிவ வழிபாடு பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இறை ஒன்று இருக்குது, அது அருட்பெருஞ்சோதின்னு வள்ளலார் சொல்கிறார். அதுவே தான் சிவபெருமானாகவும் இருக்குது, அதுவே தான் பெருமாளாகவும் இருக்குது. ஸோ சிவபெருமானாக இருக்கிறதும் பெருமாளாக இருக்கிறதும் பிரச்சனை இல்லை, உங்களுக்குள்ளே என்ன தேவைன்றது தான் பிரச்சனை. இப்போ உங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்ற பட்சத்தில் அதை கொடுக்கறதுக்காக அந்த இறை வந்து பெருமாளாக இருக்கிறது. அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே ஒரு சில பேருக்கு என்ன ஆகும்னா, ஒரு லிமிட்டுக்கு மேலே நிறைய பிறவிகள் எடுத்த அப்புறம் எனக்கு ஆசையே வேணாண்டாப்பா சாமி, எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு எந்த எதுவுமே தேவையில்லைன்னு சும்மா இருப்பாங்க. இந்த சில பேர், ரொம்ப சில பேர் தான் இதெல்லாம். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சிவ வழிபாடு, அதாவது இந்த பிறவியை தாண்டி ஜடம், அதாவது சந்நியாச நிலைன்னு ஒன்று ஒரு இதுக்கு என்ட்ராவாங்க. அது வந்து துரியத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சிவ வழிபாடுகள் ரொம்ப அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குது. சந்நியாச நிலை, ஜடநிலை, துரியம், சிவதுரியம், சுத்த சிவதுரியம். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த நிலைகள்லாம் இருக்குது. அந்த நிலைஞ்சுக்கு போகிறவங்களுக்கு சிவ வழிபாடு அது அதுவாக இருக்குது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வந்து சிவ வழிபாடாக இருக்கிறார் அங்கே. ஸோ அந்த மாதிரி நமக்கு தேவைக்கு தான் அதெல்லாம் வந்து இறை வந்து அப்படி இருக்குதே தவிர்த்து, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிள்ளை புத்தி சின்ன புத்தின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இங்கே போனால் இங்கே போகக்கூடாது, அங்கே போனால் இங்கே போகக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நம்ம மைண்ட் வந்து நம்மளை ட்விஸ்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேருமே உயர்ந்தவர்கள் தான். இன்னொரு விஷயம், ரெண்டு பேருமே வேறு வேறு கிடையாது. ஓகேங்களா? நம்ம பார்க்கறதுக்கு உருவம் தான் வேறு வேறு, நம்ம வடிவம் வச்சுருக்குமே தவிர்த்து அந்த பக்கம் இருக்கிறது ஒரே நெருப்பு தான். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஸோ பெருமாள் மாதம் பெருமாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் புரட்டாசி மாதத்தை. அதை பெருமாள் வழிபாடு ஏன் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறோன்னா, அவங்க தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மேலே வந்து அது மேலே ஒரு இது இருக்காது, ஒரு ஈடுபாடு அதிகமாக வந்து உழைக்கணும், அதை நம்ம வந்து இதை அரைஞ்சே ஆகணும் அப்படின்ற வந்து பெரிய ஒரு ஆளாக ஒரு தேவைகளுக்கு தான் தேவைகள் கிடச்சிச்சின்னாவே உங்களுக்கு வந்து ஒரு நிறைவு வந்துடும். ஓகேங்களா? நிறைவு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன இருக்குது வாழ்க்கையில், அப்படியே ஜாலியாக இருக்கலாம். ஓகேங்களா? எதுவுமே ஏதாவது இருந்தால் தான் நிம்மதியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எதுவுமே இல்லாமல் கூட நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, ஒரு ஆனந்தமயத்தில் இருப்பீங்க. ஸோ அப்போ வந்து அந்த நிலைக்கு நீங்கள் போகணுன்னாவே முதல் பெருமாளோட அருள் அனுகிரகம் அப்படின்றது உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் வந்து இந்த பெருமாள் வழிபாடை வந்து நிறைய புரட்டாசி மாதம் வந்து நிறைய பண்ணுங்க. அதை பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு வந்து பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். ஃபினான்ஷியலாக நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லை, எல்லா விதத்துலையும் நடக்கும். 16 வகையான பெருமாள் அப்படின்னா லக்ஷ்மியும் சேர்த்து தான், மகாலட்சுமி சேர்த்து தான். மகாலட்சுமின்னா என்னென்னா 16 விதமான விஷயங்கள், செல்வங்கள் வந்து அஷ்டலட்சுமிகள் வந்து வைத்திருக்கிறார்கள். ஓகேங்களா? அதெல்லாமே ஒரு ஒரு தேவதை தான், அதை தான் அப்படி குறிப்பிடுறாங்க. ஸோ 16 விதமான செல்களில் குழந்தை பாக்கியமும் சேர்ந்து தான் வரும். ஸோ அதனால் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால சாதாரணமாக நினைக்காதீங்க.
பண்ணுங்கள். பெருமாள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நன்மைகள்லாம் நடக்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 5ஆம் இடம் 9ஆம் இடம் இதெல்லாம் இந்த பாக்கியஸ்தானம், அதுக்கப்புறம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், இதெல்லாமே வந்து வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகள் நடக்கிறதுக்கான வந்து தடைகள் எதுவுமே இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி நான் வந்து நம்ம சேனலில் போய் பாருங்கள், ரீசெண்டாக வந்து சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்த்தவங்க ஓகே, பார்க்காதவங்க மறுபடியும் போய் அந்த வீடியோவை வந்து பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு பயிற்சி சொல்லி கொடுத்துருப்பேன் லாஸ்ட்டில், ஓகேங்களா. அந்த பயிற்சியை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது வந்து கிரகணத்தன்னைக்கு தான் அந்த பயிற்சி பண்ணணும்னு அவசியம் கிடையாது, எப்போ வேணாலும் பண்ணலாம் நீங்கள். ஸோ அந்த பயிற்சியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் சோல் எனர்ஜி அப்படின்றது அதிகமாகி உங்களுக்கு நன்மைகள் ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு நடக்கிற நன்மைகளும் சீக்கிரமாக நடக்க வைக்க முடியும். அப்படின்றதுனால அதுக்கு அந்த பயிற்சியை பார்க்காதவங்க அந்த சந்திர கிரகணம் வீடியோ ரீசெண்டாக போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் நல்லா வலுவாக இருக்குது. எந்த வீடு வலுவாக இருக்கோ இல்லையோ, லாபஸ்தானம் டபுள் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது லாபத்தில் தான் முடியும், நஷ்டம் எதுவும் ஏற்படாது. அது ஃபினான்ஷியலாக மட்டும் நான் சொல்லலை, எல்லாத்துலேயுமே சொல்கிறேன். ஏன்னா 5ஆம் இடம் வலுவாக இருக்குது, 9ஆம் இடம் வலுவாக இருக்குது, 10ஆம் இடம் வலுவாக இருக்குது, ராசி வலுவாக இருக்குன்னு நான் சொன்னேன். இது எல்லாமே வலுவாக இருக்குது, நல்லா இருக்குது புரட்டாசி மாதம். நான் இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லா வீட்டை விட, அதாவது 5ஆம் இடத்தை விட, 9ஆம் இடத்தை விட, 10ஆம் இடத்தை விட, ராசியை விட அந்த 5வதாக சொல்லக்கூடிய, அதாவது 11ஆம் இடம் லாபஸ்தானம் வந்து ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் முடிவில் உங்களுக்கு தெரியும், பரவாயில்ல ஓரளவுக்கு ட்ரா மேட்சாவது முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து ரொம்ப லோவாக போனால் கூட ஒன்றுமே இல்லை, ரொம்ப மோசமாக போச்சு அப்படிலாம் வந்து ஒன்றும் கிடையாது. பெரிய அளவில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. நிறைய பேருக்கு மிகப்பெரிய ரொம்ப நாளாக நடக்காத நன்மைகள் எல்லாமே நடக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய, அதாவது ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸுன்னு இழுத்தவங்க எல்லாருக்குமே வந்து இந்த 6ஆம் இடம் வலு குறைஞ்சி 11ஆம் இடம் வலுத்ததுனால அது வந்து டக்குன்னு முடிஞ்சிடும், ஓகேங்களா. அந்த புரட்டாசி மாதம் டக்குன்னு முடிஞ்சு உங்களுக்கு பெரிய ரிலீஃபை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு நிறைய பண்ணுங்கள். மெயினாக நான்வெஜ் சாப்பிடாதீங்க. இந்த ஒரு மாதமாவது சாப்பிடாம இருங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கோங்க, அது வேறு கதை, ஓகேங்களா. ஸோ மொத்தமாகலாம் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இந்த ஒரு மாதமாவது சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அதனால் ஒரு மிகப்பெரிய அளவில் உடம்புல ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது. உடம்புல ஒரு சில மாற்றங்கள் நடந்து உங்களுக்கு வந்து கர்ம வினைகள் வந்து விலகி நன்மைகள் தங்கு தடையின்றி நடைபெறும். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.